பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைமை அலுவலகத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். ஒரு மாநில கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் மட்டும் அவரை தேடி இத்தனை ஜனக்கூட்டம் வரவில்லை. அப்பகுதி மக்களுடன் மிக எளிமையாக பழகக்கூடியவராம். சாதாரணமாக எந்த அச்சமும் இன்றி மக்களோடு மக்களாக பயணித்து வருபவராம். தனது 14 வயதில் அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்பதை தொடங்கியிருக்கிறார். தனது கனவு படிப்பான சட்டத்தை பயின்று முடித்து அம்பேத்கர் வழியை பின்பற்றி 2000வது ஆண்டு முதல் தீவிர அரசியலில் தடம் பதித்திருக்கிறார். டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் என்ற அமைப்பை 2006ஆம் ஆண்டு தொடங்கி சென்னை மாநகராட்சியின் 96வது வார்டில் போட்டியிட்டு முதன்முறையாக மாமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர். அரசியலில் தடம் பதித்த அடுத்த ஆண்டே பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதியையே தமிழகத்திற்கு அழைத்து வந்து பிரம்மாண்ட கூட்டத்தை நடத்தி தமிழக தலைவர்களை திரும்பி பார்க்க செய்தவர். அதன் பிறகுதான் பகுஜன் சமாஜ் கட்சியில் அவர் தன்னை இணைத்துக் கொண்டார். 2011ஆம் ஆண்டு அவர் கண்ட முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரச்சனைக்காக.